Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவல் தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். கைலாசத்தின் பனிப்பாறைகளை காளிதாசன் வந்து வர்ணிக்கும் போது சிவபெருமானின் அண்டம் குலுங்கும் அட்டகாச சிரிப்புகள் மலை சிகரங்களின் மீது தூய வெண்மையின் பதிந்து குவிந்துள்ளன என்று துணிச்சலாக உருவகப்படுத்துகின்றான். அவர் கூறியுள்ளது உண்மையே. அக்காட்சி இதயத்தில் பதியும் போது இவ்வுலகின் கவலைகள் சிகரங்களுக்கும் கீழ் தவ தவழும் மேகங்களைப் போல் சிதறி மறைகின்றன. அவற்றின் உண்மை நிலையாகிய இல்லாமையை அடைகின்றன. மிகவும் விந்தையானதோர் அனுபவமாவது நெல் தொல்லைகளையும் அவற்றின் அச்சுறுத்தல்களையும் பொருட்படுத்துவதை நாம் விட்டு விடும்போது அத்தொல்லைகள் அக்கம் பக்கத்திலும் காண முடியாமல் போய்விடுகின்றன. அந்த மாய மேகங்களுக்கு பின்னிருக்கும் கடவுள் நம்மை பார்த்து சிரிப்பது அப்பொழுதுதான் நமக்கு கேட்கின்றதாம். நமக்கு வரும் கஷ்டங்கள், நமக்கு வரும் தொல்லைகள், இவற்றை பற்றி நாம் சிந்திக்கவே கூடாது, அதை நினைக்கவே கூடாது. அதை அப்படியே மறந்துட்டோம்னா அந்த தொல்லைகள் நம் பக்கம் மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் கூட அது கண்ணில் படாது. அசுரனே, உன் முயற்சியின் வெற்றி கண்டு விட்டாயாம். தேவர்களும் உனக்கு பணிவிடை செய்ய ராவணனையும் இரண்ய இரண்ய கசிப்பனையும் இரண்ய கசிப்பனையும் போல் உலகம் தலைவனாய் நீ பகட்டோடு விற்றிருக்கின்றாயாம். ஆனால் உன் ஆன்மா உண்மையில் எதை நாடி அலைந்ததோ அது உன் கை கெட்டாமல் போயிற்றே. ராவணனுடைய மனம் இவ்வுலக ஆட்சிக்கும் ராவணன் மீதான வெற்றிக்கும் தான் வேட்கையுற்றதாக எண்ணியது. ஆனால் அவனுடைய ஆன்மாவோ கூடிய விரைவில் கூடிய விரைவில் சுவர்க்கத்திற்கும் திரும்பிச் சென்று கடவுளின் ஏவலனாக மீண்டும் இருக்க வேண்டும் என்பதிலேயே எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருந்தது. இந்த இலக்கை எய்தும் குறுக்கு வழியாக அது கடவுளின் மீது பாய்ந்து மோதியது. பகவனென்னும் முறையில் கடவுளை தீவிரமாய் பற்றி தழுவியது. கடவுளின் கைவிடப்பட்டு வாழ்வதே நரகங்களுக்கு கொடிய நரகமாகும்.
அறியாமையின் ஊழலும் மனங்கள் எதை கடவுளுக்கு அருகிலுள்ளதாக கருதுகின்றதோ அதுதான் அவருக்கு வெகு தொலைவில் உள்ளது. கடவுளின் ஏவலனா ஏவலனாய் இருப்பது மதிப்புக்குரியதாகும். அவருடைய அடிமையாய் இருப்பதோ அதனினும் சிறந்ததாகும். உலகில் அனைவரின் அன்புக்கும் உரியவனாக இருக்கும் வரை உலகின் தலைவனாய் இருப்பது பேரின்பம் தரும் நிலையாக இருக்கும் என்பது உண்மை. ஆனால் அனைவரின் அன்பையும் பெற வேண்டுமெனில் நீ தலைவனாயிருக்கும் அதே சமயத்தில் மனித குலம் முழுவதுக்கும் அடிமையாகவும் இருக்க வேண்டும். நீ இறைவனுக்கு ஆற்றியுள்ள பணியை இறுதியில் கணக்கெடுக்கும் காலத்து நீ மனிதவினத்தின் மீது அன்பு கொண்டு செய்த சில குறைப்பட்ட சிறு நன்மைகளே உன் மிக சிறந்த பணிகளாகவும் என்பதை என்பதை காண்பாய். தன் ஏவலனின் இரு பணிகளால் இறைவன் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். இறைவனது கோவிலின் தரைகளை மௌனமாக பக்தியோடு பெருக்கி தூய்மைப்படுத்துதல், மனித குலத்தின் கடவுளின் தெய்வீக நிறைவேற்றத்திற்கான இவ்வுலகின் களங்களில் போரிடுதல். ஒருவன் பிற மனிதருக்கு சிறிதளவேனும் நன்மை செய்திருந்தால் அவன் மிக தீய பாவியாக இருப்பினும் அவனை கடவுள் தன் அன்பர்கள் ஏவலர்களுள் ஒருவனாக ஏற்றுக்கொள்கிறான். அவன் நித்தியனின் திருமுகத்தை ஏறிட்டு நோக்கும் பேறு பெறுவான். வழுவற்ற போ பேதையை பயமென்னும் திரையால் கடவுளின் திருமுகத்தை உன்னிடமிருந்து மூடி மறைக்காதே. கெஞ்சி குறுகும் பலவீனத்தோடு அவரை அணுகாதே. அவரது திருமுகத்தை நன்கு பாய் பார். அங்கு ஓ நீ ஒரு அரச அரசன் அல்லது நீதிபதியின் பயமூட்டும் பார்வையை காணமாட்டாய். உன் இனிய அன்பனின் புன்னகையை காண்பாய். ஒரு மல்வீரன் தன் தோழனோடு மறுபோ மற்போரிடுவதைப் போல் கடவுளுடன் போரிட நீ கற்றுக்கொள்ளும் காலம் வரை உன் ஆன்மாவின் ஆற்றல் உன்னால் அறிய முடியாதபடி எப்பொழுதும் மறைந்தே இருக்கும். அசுரராகிய அசுரராகிய சும்பன் முதலில் காளியை தன் இதயத்தாலும் உடலாலும் நேசித்தான். பிறகு அவன் மீது கடுஞ்சீற்றம் கொண்டு அவளோடு போரிட்டான். இறுதியில் அவளுக்கெதிராக அவன் கை ஓங்கியது. அவளை தலைமுடியால் பற்றி பிடித்து வானுலகில் மும்முறை சுழற்றினான். அடுத்த கணமே அவன் அவளால் கொல்லப்பட்டான். இந்த நான்கு கட்டங்களின் வாயிலாகத்தான் அசுரன் அமரத்துவத்தை எய்துகின்றான். இவற்றுள் கடைசி கட்டமே நெடுங்காலம் நீடிப்பதாக பேராற்றல் மிக்கதாகும். அச்சமூட்டும் ஆற்றலாகவும் ஆவேசம் கொண்ட அன்பாகவும் வெளிப்படும் கண்ணனே காளி. அவள் தன்னுடைய சீற்றமிகு தாக்குதல்களாலும் நம் உடல், உயிர், மனதின் உறையும் அகங்காரத்தை அழித்து அதை நித்திய ஆத்மாவாக விடுவிக்கின்றாள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்னென்னா, மணி கடவுளுக்காக நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி பெரிய அளவில் தவம்லாம் இருந்து கடவுளை வந்து தன்வசம் படுத்துறது, அடுத்து அந்த தெய்வத்திடமே தெய்வத்திற்கு எதிராக போரிடுவது, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் சிந்தனை பொறிகளில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதுதான் கூடாது என்று. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.